பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi பழனிசாமியை மீண்டும் கதற விட்டு கொண்டிருக்கிறது பாஜக. நயினாரை தவிர மீதி எல்லா பேரும் amitshah தொடங்கி ஹெச் ராஜா வரைக்கும் அறச்சொல்லாவே சொல்றது ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காங்க. இவரெல்லாம் வந்து amitshah Edappadi Palaniswami தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற பேரை கூட சொல்லலை. அதிமுகவிலிருந்து ஒரு ஒருத்தர் வருவார், யாரோ ஒருத்தர் வருவாங்கப்பா, அது admk ல இருந்து தான் வருவாங்க, அதுலலாம் ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளபடியே ஒரு பதட்டம் வந்துடும்.
ம். ம்.
அது என்ன என் பேரை சொல்றதுக்கு அவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. இன்னைக்கு ஹெச் ராஜா கிட்ட நிருபர்கள் கேட்குறாங்க, அதெல்லாம் வந்து BJP யுடைய பார்லிமெண்ட் கமிட்டி முடிவு ஒன்று. யாரு தமிழ்நாட்டில் இவங்க கூட்டணி ஆட்சிக்கு வந்தா யார் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத BJP பார்லிமெண்ட் கமிட்டி.
இவங்க தனியா நின்று லிஃப்ட் கேட்டால் எவனும் ஏற்றிட்டு கூட போக மாட்டாங்க BJP காரங்கள. இவங்க சொல்றாங்க அவங்கள.
இப்ப நயினார் மட்டும்தான் கொஞ்சம் பாசிட்டிவா பேசிட்டு இருந்தார். எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதுலலாம் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னா பேசிட்டு இருந்தார். அவருமே இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, கூட்டணி கட்சியில் இருப்பவர்களுக்கும் கொஞ்சம் மனப்பக்குவம் வேணும்
ம்.
ஒவ்வொருடைய மனதிலும் மாற்றம் வேண்டும், மனமாற்றம் ஏற்பட வேண்டும். கூட்டணியில் உள்ளவங்களுக்கு மனமாற்றம் வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
அப்படின்னு அவரும் பேச தொடங்கி இருக்கிறார். இதனுடைய பின்னணி என்னன்னே சீரியஸ்லி புரியல. ஏன்னா அதிமுக கூட்டணி வேணுன்றதால தான் அண்ணாமலையை வம்பாடுபட்டு நீக்கி நயினார் நாகேந்திரனை கொண்டு வராங்க. அதுக்குள்ள அண்ணாமலை வாங்கின மொல்லைகள், அது பற்றி கேசவ விநாயகம் ஜி டெல்லிக்கு அனுப்பின ஓலைகள்னு இத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் பேசிக்கா இந்த சமயத்தில் இந்த மாற்றம், அதற்கப்புறம் புதிய தலைமை கொண்டு வந்ததெல்லாம் வந்து அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
அது நடந்துருச்சு. அதற்கு பிறகு இந்த கூட்டணி ஜெல்லாகிறது அப்படிங்கிறது இரண்டு கட்சியுடைய தொண்டர்களும் மனமுத்து செயல்பட்டு வாக்குகளை இவங்க அவங்க கட்சி நின்னாலும் ஓட்டு போடணும், அவங்க இவங்க கட்சி நின்னாலும் ஓட்டு போடணும்.
ம்.
ஒரு இரட்டை இலைக்கு பாஜக தொண்டனை சங்கி வாக்களிக்க வைப்பது அல்லது தாமரைக்கு ரெட்டலை வாக்காளனை வாக்களிக்க வைப்பதுங்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க்.
ம்.
ஏன்னா இடைப்பட்ட இந்த ஒன்றரை வருஷத்துல மாத்தி மாத்தி கழுவி ஊத்திக்கிட்டாங்க.
ஆமாம்.
எடப்பாடி மட்டும்தான் வாயை திறக்கலே தவிர தன்னுடைய படை பரிவாரத்தெல்லாம் இது பண்ணி விட்டு அவுத்து விட்டு பாஜகவை இவங்களால தான் நாங்கள் நாசமாக போனோம். அதாவது பாஜகவை கொள்கை ரீதியெல்லாம் ஒன்றும் திட்டுறதில்லை, இவங்களை நம்பி சேர்த்ததுக்கு எங்களுக்கு பாய் ஓட்டு போயிருச்சு, இவங்களால தான் நான் நாசமாக போனேன்னு எல்லாரும் பேசுனாங்க.
ம்.
அதெல்லாம் தொண்டர்கள் மத்தியில் இன்னும் இருக்கு. அதெல்லாம் வாஸ்தவமான பேச்சுன்னு கேட்டு தான் இன்னைக்கு கையெல்லாம் தட்டினாங்க.
ஆமாம்.
அவன் மறுபடியும் போய் பாரத் மாதா கி ஜெய் சொல்றதுக்கு சங்கடப்படுறான். இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்காமல் இவர்கள் இரண்டு தரப்பும் இப்படி மாற்றி மாற்றி காரி துப்பிட்டு இருந்தா இதனுடைய பிளான் தான் என்ன?
ம்.
இப்படியே இன்னும் பத்து மாசத்துல தேர்தலை வச்சுட்டு பிரதான கூட்டணி கட்சிகள் ரெண்டும் இப்படியே அடித்து கொண்டிருந்தால் அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்ன?
நோக்கம் என்ன?
கூட்டணி வைத்த கூடி கெடுக்கிறதும்பாங்கல்ல, அது மாதிரி கூட்டணியும் வச்சு admk ஆல்ரெடி வாங்கியிருக்கக்கூடிய அந்த அறுபது சீட்டு கூட வாங்காமல் பலவீனப்பட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சுன்னு நிக்கணும், அப்பதான் நாம வளர முடியும்னு பிளான் பண்ணி பண்றானுங்களா என்னன்னு தெரியல. இதுல மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் அப்படின்னு ஒரு மோட்டோவை வைத்து ஒரு பதினைந்து நாட்கள் ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் ஒரு சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருக்கிறார். இது மக்களை காப்பாத்துறதுன்னா மக்களை காப்பாற்றி என்ன பண்ண போற? பாஜகவை கூட்டணியில் வைத்துக்கொண்டு மக்களை காப்பாற்றி அப்படியே கூட்டிட்டு போய் பாஜக கிட்ட அடமான வைப்பியா இல்லை மொத்தமா வித்துட்டு வந்துருவியாங்கிறது தான் கேள்வி. யாருகிட்ட இருந்து தமிழகத்தை காப்பாத்தி கூட்டிட்டு போய் யாருகிட்ட விட போற?
எம்ஜிஆர் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் காப்பாற்றி கெடுப்பார், நம்பியார் தூக்கிட்டு போய் கெடுப்பாருன்னு. அது மாதிரி இவர் எதுக்கு இப்போ போய் யார்கிட்ட காப்பாற்றி யாரை கையில் கொடுக்க போகிற, நீ நீ பார்க்க போகிற வேலைக்கு பேர் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை, இன்னொன்று, ஏற்கனவே இது மாதிரி மாவட்ட லெவலில் கூட்டங்கள்லாம் நடத்தி தான் வேட்டி உருவாத லெவலில் பயங்கர அடிதடியாகி அதை பாதியிலே நிப்பாட்டி விட்டார்.
ம் பாதியிலே அது ப்ரோக்ராமு
இப்போ மறுபடியும் இவரே கிளம்பி சுற்றுப்பயணம் போனார்னா
ஜீன்ஸோட வரண்டா இப்போ என்ன பண்ணுறீங்க?
அப்போ கூட இவ்வளோ பிரச்சனை, இந்த கூட்டணி எல்லாம் உருவாகாத காலத்துக்கே அந்த அடிதடி.
ஆமாம்.
இன்னைக்கு இதுக்கும் சேர்த்து அவரு பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு.
ம் இல்லை, இன்னைக்கு இருக்க கண்டிஷனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு டம்மி பீஸு, அவர் பார்த்தா மக்களுக்கு வந்து ஒரு முதலமைச்சருக்கான கேண்டிடேட்டுங்கிறது தெரியாமல் இருக்குது, நம்ப முடியல அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாலும் கூட எதிர்கட்சிங்கும் போது அந்த வலுவான எதிர்கட்சியாக தான் இருக்குது.
ம் ம்
சும்மா சாதாரணமாக நான் சொல்ல முடியாது. அறுபது சீட்டுக்கு மேலே வச்சிருக்கிற கையில். அப்படி இருக்கும் போது என்ன அவருக்கு இப்போ நோப்பால வந்துச்சுன்னு இப்போ எதுக்காக இந்த கூட்டணி ஆச்சு? இப்போ admk வீக்காகி போச்சா? அறுபத்தஞ்சு சீட்டு வச்சிருக்காரு, அதில் மூணு பேர் மட்டும் தான் எம்எல்ஏக்கள் வெளியே போய் நிற்கிறாங்க, மீதி அறுபத்தி ரெண்டு பேர் அவர் கூட தான் இருக்காங்க. வலுவான எதிர்கட்சி தான். தமிழ்நாட்டினுடைய இரநூத்தி முப்பத்தி நாலில் அறுபத்தி ரெண்டு சீட்டு வச்சிருக்கக்கூடிய எம்எல்ஏ சீட்டு கையில் வச்சிருக்கக்கூடிய எதிர்கட்சினா ஒரு வலுவான எதிர்கட்சி தான். அப்படி இருக்கும்போது எதற்காக இப்போ இந்த கூட்டணி ஆட்சி பேச்சு?
இந்த பலவீனமான எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை கூட நூத்தி எழுபது சீட்டுகளுக்கு குறையாமல் போட்டியிடுவோம்.
ம்
இத்தனைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அத்தனை ஆன்டி இன்கம்பன்சியோட போட்டியிடும் போதே அவர்கள் வந்து கூட்டணிக்கு கொடுக்கணும்னு நினைக்கல.
நூற்றி ஆமாம் ஆமாம்
நூத்தி எழுபது சீட்டுக்கு மேலதான் நிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. இரண்டு பிரதான கட்சிகளுமே ஒன் செவன்டி பிளஸ் தான் நாங்க நிப்போங்கிற நிலைமை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எந்த கட்சிக்குமே பாஜக காங்கிரஸ் யாரையும் தனிப்பட்ட முறையில் எந்த கூட்டணி கட்சிக்குமே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு கேட்பதற்கான லாஜிக்கே இருக்க மாதிரி தெரியல.
ஆமாம். ஏங்க தொண்ணூத்தொம்பது சீட்டுங்க ரெண்டாயிரத்தி ஆறில் ஐந்து ஆண்டு காலம் தொண்ணூத்தொம்பது சீட்டை வச்சுட்டு கலைஞர் வந்து ஆட்சி பண்ணாரா இல்லையா? அன்றைக்கு கூட ஒன்றியத்தில் கூட்டணி ஆட்சியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து கலைஞர் வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்பது கிடையாது, மா மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறத கரெக்டாக நிரூபிச்சுட்டு போனார்.
இல்லை, டிஎம்கேவுக்கு வந்து அது வந்து டேக்லைனு, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் வந்து சு சுயாட்சிங்கிறது அதனுடைய கொள்கைகள் ஒன்று.
ம் சுயாட்சி.
அதனுடைய கூட்டணியில அந்த ஆட்சி தொடர வேண்டும், அந்த ஆட்சி ஐந்தாண்டு காலத்தை கம்ப்ளீட் பண்ணணும்னா பாமக அதுல முக்கியமான பார்ட்னர். அவர்களே அதை கேட்கலையே, அவங்க நிபந்தனையற்ற ஆதரவு அப்படிதான் அவங்க கொடுத்தாங்க.
ம் பாமக காங்கிரஸ் எல்லாமே.
இன்னைக்கு தான் வந்து இதை ஒரு மேட்டரா மீடியா வச்சு ஊதி விடுறாங்க. இன்னொன்னு, இப்ப வரைக்கும் பாஜகவுக்கு பத்து பர்சன்ட், பாமகவுக்கு நாலு பர்சன்ட், விசிகாவுக்கு அவங்க கூட்டணியில் இருக்காங்கிறனால அந்த பர்சன்டேஜை கண்டுபிடிக்க முடியாதுன்னு வைங்க. நாம் தமிழருக்கு எட்டு சதவீதம்னு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்துடைய எண்ணிக்கையை தான் சொல்றாங்களே தவிர இது எல்லாம் தனியா போய் நிக்கிற பட்சத்துல ஒரு சீட்டாக கூட கன்வெர்ட் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்
இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சியுடைய தலைவர்களாக இருப்பவர்களே ஒரு தொகுதியில் கூட ஒரு எம்எல்ஏ சீட்ல கூட நின்னா ஜெயிக்க முடியறதில்லை, மூன்றாவது இடம் தான் வர முடியுது.
ம் ம் ஆமாம்.
seeman உக்கு அதான் நிலைமை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்கள் வந்து என்ன அடிப்படையில இவங்க இந்த லாஜிக் எடுத்துட்டு வராங்கன்னே புரியல. காங்கிரஸ் ஒரு காலத்துல வந்து சரிபாதி சீட்டு வாங்கி நின்றுட்டு இருந்த காலம் இருக்கு. கடைசியா தேமுதிக நாற்பத்தொரு சீட்டை வாங்கி அதில் இருபத்தி ஒன்பது ஜெயிச்சாங்க. இன்றைக்கு அந்த அளவுக்கு கூட பெரிய கட்சி, அதாவது தன்னுடைய வாக்கு வங்கியை சீட்டா கன்வெர்ட் பண்ணி ஒரு நம்பரை டபுள் டிஜிட் நம்பரை காட்டக்கூடிய ஒரு கட்சின்னு தமிழ்நாட்டுல இல்ல.
ம் இல்லை.
அப்படி இருக்கும்போது இப்ப இவங்க தவெக வந்து இன்னும் ப்ரூஃபே பண்ணாது, தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னே தெரியாத இதை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு டபுள் டிஜிட்ல கொடுக்குறேன், அதாவது பத்தும் டபுள் டிஜிட் தான், தொண்ணூத்தொன்பதும் டபுள் டிஜிட் தான்.
ம் அதான்
இவர் வந்து ஒரு பத்து பத்துல இருந்து இருபதை கொடுக்குறேன், நீங்க இன்னும் ப்ரூஃபே பண்ணல, ஆனாலும் நான் கொடுக்குறேன் வாங்கன்னு கூப்பிட்றேன், இவ்வளவுதான் கொடுக்க முடியும். இந்த ப்ரூவ் பண்ணாத புதிய கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிக்கும் விளர வாக்கு சதவீதம் என்ன, அவர்கள் ஒரு சீட்டு கொடுத்தா அந்த சீட்டு பத்து சீட்டு கொடுத்தா அதுல எத்தனை சீட்டை ஜெயிக்கிறாங்கிற ஸ்ட்ரைக் ரேட் எல்லாமே வெளிப்படையா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர்களுக்கு எத்தனை சீட்டை கொடுப்பாங்கிறது கடைசியான தேர்தலில் அவர்கள் வாங்கிய ஸ்ட்ரைக் ரேட்டையும் அவங்களுக்கு விழுந்த ஓட்டையும் வச்சுதான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
அதை வச்சுதான் கிடைக்கும். இவர்கள் வந்து ஜெயலலிதா இருந்த காலத்தில் கம்யூனிஸ்டுக்கு கொடுத்த சீட்டுகள் கூட இன்றைக்கு கிடையாது. ஒவ்வொரு தேர்தலையும் முந்தினதாட்டி என்ன ஜெயிச்சிருக்கீங்கிறத பொறுத்தானே அடுத்ததுல சீட்டு கொடுக்க முடியும்.
ம் வரும்.
ஸோ சீட்டுங்கிறது கட்சியுடைய சத்து என்னங்கிறத பொறுத்தது. பாஜக வேண்டுமானால் டெல்லியில் அதிகாரத்தில் இருக்கோங்கிறதுனால மிரட்டி சத்துக்கு மீறின சீட்டை வாங்குறான்.
இல்லை, இதே வேலையை காங்கிரஸ் பண்ணி தமிழ்நாட்டில் வந்து திமுக பண்ணி அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சதுக்கான காரணமே அதான்.
ம் அதுதான்
இதே அதிகாரத்தை காட்டி அழுத்தம் கொடுத்து பிழிந்தெடுத்து அறுபத்தி மூணு சீட்டுகளை வாங்கினாங்கல்ல.
அது பாதியா குறையுது அடுத்த தேர்தலில்.
ஆமாம், அவ்வளோதான்.
இப்ப பாஜகவே கூட அந்த வேலையை செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் வந்து இதிலிருந்து இரண்டு மடங்கு சீட்டை கூட கேட்டிருந்தா இன்னைக்கு கொடுத்துருக்க வேற வழி எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஆனா அவங்க இருபது கொடுக்குறாங்கன்னா இருபதை வாங்கிட்டு போறாங்க.
அது வாங்கினனால தான் அந்த நாலு ஜெயிச்சாங்க, அவங்க அறுபத்தஞ்சு ஜெயிச்சாங்க.
ம் இல்ல ராமதாஸ் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல ராமதாஸ் ஏன் கேட்கவில்லைன்னா, மாநில அளவில் வளர விரும்பக்கூடிய ஒரு கட்சிக்கு நேரடியாக ஆட்சியில் பங்கேற்பது, மாநில ஆட்சியில் பங்கேற்பது என்பது ஆபத்தானது.
ஆமாம், ஆன்டி இன்கம்பன்சி பங்கு போட்டுக்கணும்.
நீங்க அது உங்களுடைய பேர வலிமையை குறைக்கும். இன்னொன்னு, ஓரிரு துறைகளை கொடுப்பாங்களா, அதிகபட்சம் எத்தனை கொடுத்துட முடியும்?
அதான்.
ஒரு ஆட்சி முழு மெஜாரிட்டி வச்சிருக்க கட்சிக்கே முப்பது மினிஸ்டர் சீட்டு தாங்கும் போது நீங்க ஜெயிக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறேன்னா ஒரு எம் ஒரு மினிஸ்டரோ ரெண்டு மினிஸ்டரோ கொடுப்பாங்க.
ம் ம்
இந்த இரண்டை வாங்கி கொண்டு நீங்கள் உங்க கட்சிக்குன்னு யுனிக்கா ஒரு கொள்கை இருக்கும்ல, அதையெல்லாம் எதையுமே செயல்படுத்த முடியாது. மாறாக என்ன நடக்கும்னா, ஆளுங்கட்சியுடைய ஒட்டுமொத்த நல்லது கெட்டதுலையும் நீங்களும் பங்கேற்க வேண்டி வரும்.
ம்.
நீங்கள் பதில் சொல்லுவதற்கு தள்ளப்படுவீர்கள்.
ஆமாம்.
நீங்க வந்து விலகிட்டுலாம் போக முடியாது. நாங்கள் எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், எங்கள் கைகள் கரைபடையாதவை, எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லை, நாங்க நல்லது நடந்தா பாராட்டுவோம், கெட்டது நடந்தா எதிர்ப்போம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி டக்குன்னு ஆடியன்ஸா மாறுறது இருக்குல்ல, அந்த விளையாட்டை வந்து அங்க பண்ணி காட்ட முடியாது.
அதான்.
இப்ப கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு மார்க்சிஸ்ட் மாநில தலைவர் பே சண்முகம் வந்து அதை ஒரு இன்டர்வியூல கேட்டாங்க, எல்லாரும் கேட்கறாங்களே நீங்களும் கொஞ்சம் கேட்க வேண்டியதானே ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு.
ம்.
அவர் வெளிப்படையா சொன்னார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது நாங்களே ஆட்சி அமைச்சா எங்களுடைய ஆட்சி நடக்கும், இன்னொரு கட்சியுடைய மெஜாரிட்டியில் இருக்கும்போது அந்த ஆட்சியில் பங்கேற்பது என்பது எங்கள் கட்சிக்கு வழக்கம் இல்லை, அது வந்து எங்க பாலிசியே கிடையாது.
ம். ம்.
கேரளா மாதிரி முழுமையா நாங்களே அந்த மாநிலத்தை ஆளுவதுண்டு, வெஸ்ட் பெங்கால் மாதிரி ஆண்டதுண்டு, இந்தியாவில் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் முழுமையாக ஆளுவுமே தவிர நாங்கள் அந்த கூட்டணியிலேயே இருந்தாலும் மாநிலத்திலும் சரி ஒன்றியத்திலும் சரி அதிகாரத்தில் பங்கேற்பதில்லை அப்படிங்கிறத நாங்கள் ஒரு பாலிசியாக வச்சிருக்கோம். அதனுடைய காரணம் என்னன்னா, இப்ப நம்ம சொன்னதுதான், அவர்களால் ஆட்சி அதிகாரத்துடைய பழிகளை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அப்படி செய்தால் புதிதாக கட்சிக்கு அது வளர வேண்டிய கட்சி. இன்னும் சொல்ல போனா கடந்த காலத்தில் இருந்ததை விட கம்யூனிஸ்ட் கட்சிக்கான வாக்கு வங்கி நாடு தழுவிய அளவில் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல புதிதாக இளைஞர்களை கூப்பிடணும்னா எங்கள் கைகளில் எந்த இதுவுமே கிடையாது, ஊழல் கரையே கிடையாது, ஆட்சி அதிகாரத்துக்கு எந்த பொறுப்புமே எங்களுக்கு கிடையாது, இனிமேல் தான் நாங்கள் புதுசாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்றது மூலமாக தான் அதை தான் ஒரு யூனிக் சொல்லிங் பாயிண்டா வச்சு அவங்க கூப்பிடணும். அதனால அவர்கள் வந்து அதை விரும்புறதில்லை, அது இல்லை, அது எங்களுடைய பாலிசியே கிடையாதுன்னு வெளிப்படையா சொல்றாங்க.
ம்.
இதுதான் உண்மை. ராமதாஸ் ஏன் கேட்கவில்லை என்பதற்கும் இதுதான் காரணம். அதை அவர் செய்திருந்தால்னா மற்றபடி அதுக்கப்புறம் பேச முடியாது.
ஆமாம்.
இப்ப பாமகவுடைய லைனே என்ன, இந்த தேர்தலில் யார் கூட கூட்டணியில் இருக்குமோ அடுத்த தேர்தலில் டைரக்ட் ஆப்போசிட் லைனுக்கு போய் அப்போதும் பவர்ஃபுல்லா இருக்கணுங்கிறது தான் அவருடைய முப்பது ஆண்டுகளா ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் பண்ணிட்டு இருந்த ஃபார்முலா. இப்படி நீங்க மாறணும்னா அந்த ஆட்சி அதிகாரத்துல பங்கேற்காம இருந்தால்தான் நீங்க மாறுறதுக்கான கன்வின்சிங்கான வாதத்தையே நீங்க அந்த தேர்தலில் வைக்க முடியும்.
ம்.
முழு ஆட்சியிலையும் நீங்களே பங்கேற்றுட்டு வெளியே வந்துட்டு அவங்களை திட்டுன்னா எப்படி திட்ட முடியும்?
ம். ம்.
ஸோ தமிழ்நாட்டில் திமுகவோ அதிமுகவோ இரண்டு கட்சிகளும் ஒன் செவன்டி பிளஸ்ன்னு தேர்தலில் நிற்கும் வரைக்கும் இங்கு கூடுதலாக சீட்டு பெறுவது, கூடுதலாக சீட்டு பெற்றால்தான் அதை வென்று நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கக்கூடிய லாஜிக்குள்ளே நீங்க போக முடியும்.
ம்.
உங்களை நம்பி தான் மெஜாரிட்டியை நம்பரையே தாண்ட முடியும்னா நீ கேட்கறதுன்னு கிடைக்கும். அதுவே இல்லாம சும்மா கொடுன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அது கேட்பதும் அவர்கள் இல்லை, இது ஒரு டாபிக்கா வளர்த்தெடுத்தது அப்படிங்கிறது இங்க மீடியா செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை.
மீடியா தான்.
அது வரைக்கும் நீங்க வந்து வெறும் உரலை போட்டு ஆட்டுற மாதிரி தான் கேட்டிருக்காங்க.
இல்லை, மீடியாவுடைய
நீங்க ஏறுங்க, திமுக கூட்டணிக்கு இருந்த வாதமெல்லாம் வந்த வரைக்கும் அந்த டாபிக்கை வந்து விரும்பி வளர்த்த ஊடகங்கள் இன்னைக்கு பாஜக அதை கேட்கும் போது அந்த டாபிக் அப்படியே விட்டுறாங்க.
இல்லை மீடியாவுடைய மீடியாக்களுடைய அடிப்படை இது என்னென்னா, இந்த கூட்டணி என்பது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாது அதிமுக பாஜக கூட்டணி.
ம்
ஏன்னா அவங்களுக்குள்ளே கூட்டணி ஆகலை. கூட்டணி ஆகலைங்கும் போது பொதுமக்கள்கிட்ட போய் இவங்க ஓட்டு கேட்குறதோ தேர்தல் வேலை செய்கிறதோ ஓட்டை வந்து வெற்றி பெற்றோ வர்றதுங்கிறதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அப்போ இதை உடச்சி விஜய் கூட வந்து தவெக கூட வந்து எடப்பாடியை சேர்த்து விட்டு அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ம்
இப்போ எடப்பாடி வாங்கியிருக்க நம்பர் வந்து இன்னும் கூடுதலாக ஒரு முப்பது சீட் நாற்பது சீட்டு ஜெயிச்சு வந்தாருன்னா நல்லா இருக்குமே, இப்போ இப்போ நாசமாக போகிறாரு அப்படிங்கிறதுனால வந்து இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த கூட்டணி ஆட்சியை பற்றி கொஞ்சம் ஊதி விட்டுட்டு அது ஒரு பிரச்சனையை பேசு பொருளாக மாற்றி எப்படியாவது உடச்சி கூட்டு கூட்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ரம்மிக்கே தெனாலி சேர்ந்துருச்சுன்னா நாலு ரவுண்டுக்கு சீட்டே வரல, செகண்டு சேரலினா களைச்சு போடுமாப்ல, களைச்சு போடுமாங்களா?
ஆ.
அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நேற்று போயிருக்காராம் புதிய தலைமுறை ஆசிரியர் எடப்பாடி பழனிசாமியுடைய செவ்வந்தி இல்லத்துக்கு.
ம். ம்.
இன்டர்வியூவா என்னன்னு தெரியல, அப்ப இதெல்லாம் பேசியிருப்பாங்கல்ல, களைச்சு போட்டு ஆடுவோம், இன்னும் பத்து மாசம் இருக்குல்ல அப்படின்னு.
ஆமாம். ம். ஆமாம்.
செய்யட்டும் பார்ப்போம். பூவை ஜெகன்மூர்த்தியுடைய முன்ஜாமீன் மனு நேற்றைக்கு உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதற்கு முன்பு அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போனப்போ நீதிபதி வேல்முருகன் அதை விசாரித்தார். அவர் தான் கேட்டார், இத்தனை பேர்த்த கூப்பிட்டு வந்திருக்கீங்க, என்ன சினிமா ஷூட்டிங்காக நடக்குது, அதை தாண்டி வந்து உங்களை வந்து மக்கள் பிரதிநிதிகளாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தது கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கா அப்படின்னு கடுமையான கேள்விகளை கேட்டார்.
ம். ம்.
அதற்கு பிறகு இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவர் விசாரிக்க கூடாது, வேறு நீதிபதி வேண்டும் அப்படின்னு மாட்டினாங்க.
ம்.
அப்போ ஜெயச்சந்திரன் என்கிற நீதிபதி முன்பு இதே வழக்கு வருது. அவர் ஸ்டேட்டுடைய போலீசுடைய தரப்பு வாதங்களை பார்த்துவிட்டு இதற்கு மூளையாக செயல்பட்டார் அப்படிங்கிறது போலீசுடைய வாதம்.
ம்.
அதற்கு வீடியோ ஆதாரங்கள், சிசிடிவி ஆதாரங்களை முன்வைக்கிறார்கள். எல்லாவற்றையும் பரிசீலித்து விட்டு இதில் இவர் ஆக்டிவாக கலந்து கொண்டிருக்கிறார், இந்த ஆள்கடத்தலில் இவருக்கு பங்கு இருக்கிறது அப்படின்னு கருதி இவருக்கு முன்ஜாமீன் தர முடியாதுன்னு அதை அப்போ முன்ஜாமீன் தரவில்லை என்னும்போது ஆட்டோமேட்டிக்காக கைது செய்யணும்.
ஆமாம்.
இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில வந்து ஸ்டேட் அப்போஸ் பண்ணியிருக்கு. அப்போஸ் பண்ணதுக்கு சொன்ன காரணம் என்னன்னா, இவர் இந்த வேலையெல்லாம் செய்வாரு இருக்குங்கிறதான்.
குற்றத்தில் முகாந்திரம் இருக்குங்கிறது தான்.
அப்ப இவர் எதற்கு வெளியே வச்சிருக்கீங்கன்னா அடுத்த ஹியரிங்ல நீ இதே நீதிபதி கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதால கைது செய்வார்கள். இன்றைக்கு வரக்கூடிய செய்தி ஊடகங்களில் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவு.
ம்.
அதாவது இவரை விசாரிக்க சென்ற போலீஸ் எதற்காக இத்தனை எண்ணிக்கையில் போனார்கள், அவர் ஒரு எம்எல்ஏ அல்லவா, போன் பண்ணா வரமாட்டாரா, அவருக்கு டைம் கிடைக்கும் போது வருவார், எதற்காக இத்தனை போலீஸ்காரர்களோடு நூற்றுக்கணக்கான போலீஸ்காரர்களோடு அவர் இல்லம் தேடி செல்கிறீர்கள் அப்படின்லாம் கேட்டாங்க.
ம். ம். ஒரு பட்டியலின தலைவர் மீது அடக்குமுறை.
அடக்குமுறையான்னு கேட்டாங்க. இன்னைக்கு இது அதுக்கப்புறம் இவரே வந்து கோர்ட்ல ஆஜராகலினா நான் வந்து பிடிவாரண்ட் போட்டுருவேன்னு ஜட்ஜு சொன்ன பிறகு இவர் வந்து கோர்ட்ல ஆஜரானார். ஆஜரானதற்கு பிறகு அவங்க என்ன சொன்னாங்க, போலீஸுடைய விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும், நீங்க எங்கேயும் ஓடி போகக்கூடாது அப்படிங்கிறதான அந்த இதோடைய வேலை.
ம்.
பெயில் கேன்சல் ஆனோடனே இவர் எஸ்கேப் ஆகிறாரு, தலைமறைவு அப்படின்னு செய்தி வருதுன்னா அப்ப இத்தனை போலீஸ்காரர்களை ஏன் அனுப்புனாருங்கிறக்கான விடை இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா?
ம். ம். ம்.
அவர் நியாயமானவர், நல்லவர், வல்லவர்னா நேராக போய் ஸ்டேஷனில் உட்காந்துருக்கணுமா இல்லையா?
ம்
ஆனால் அவர் நீதிமன்றத்திலேயாவது சரணடைஞ்சிருக்கணுமா இல்லையா? இந்த மாதிரி காவல்துறை என்னை தேடுவதாக அறிக்கைன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சிருக்கலாம்ல.
நீலம் பண்பாட்டு மையத்துடைய அந்த பதிப்பகத்திலிருந்து இன்றைக்கு ஒரு கட்டுரை தலையங்கம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாட்டில் பட்டியல் சமூக மக்கள் மீதான சாதிய வன்கொடுமைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. அரசியல் தலைவர்களும் பல்துறை பிரபலங்களும் பொது இடங்களில் சமூக வலைதளங்களில் பட்டியல் சமூக மக்களை குறித்து குறித்து இழிவாக பேசுவது தொடர்கதையாக இருக்கிறது. பட்டியல் சமூகத்தினருக்கான உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மறுக்கப்படுகிறது. இது போன்ற பல்வேறு சாதிய அத்துமீறல்களுடன் இப்போது புதிதாக இணைந்துள்ளதுதான் பட்டியல் சமூக தலைவர்களை முடக்குவது அப்படின்னு மாட்டை கொண்டு வந்து பூவையாறுல கட்டுறார்.
ம்
அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்திருக்கும் நிலையில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி மீது தமிழ்நாடு அரசு உள்நோக்கத்தோடு வழக்கு பதிந்து, ஆமா, இப்ப அந்த நினைவேந்தலுக்கு தான் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்து அன்புமணி ஒவ்வொரு கட்சியுடைய தலைவர்களா போய் பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ஒரு வருஷம் ஆச்சா ஆம்ஸ்ட்ராங் இறந்து? ம் ஓ
அதாவது இறந்தப்ப நடந்த நினைவேந்தல்கள்ல இந்த அக்காவை நம்ம வந்து மக்கள் பிரதிநிதி ஆக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் இவங்க சொன்னவங்கெல்லாம் எங்கன்னு தெரியல, அந்த கட்சியை யார் கைப்பற்றினாரோ அவருக்கே இதுல தொடர்பு இருக்குன்னு அந்த அம்மா வந்து வெளியே பேசிட்டு இருக்காங்க.
ம் சொல்லிட்டு இருக்கு.
என்ன ஏமாத்திட்டாங்க, இந்த கேஸை நடத்தணும்னா
ஆமாம், அந்த கட்சியினுடைய தேசிய தலைமையை வந்து அவர் குடும்பத்தை பார்த்து கொள்வார், குழந்தையை வளர்ப்பார், கட்சி மாயாவதி சொல்றாங்க.
ம் அப்படின்னு மாயாவதி சொல்லுது. கட்சியுடைய தேசிய தலைமை இப்படி முடிவெடுத்து உங்களுக்கு இந்த கட்சியை நடத்த முடியாது, அவரே அவர் ஆனந்தன், வழக்கறிஞர் ஆனந்தனே நடத்துவார்னு சொன்னாங்க. இந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட இருந்து இந்த பதவியை அவங்க கேட்டு வாங்கினதே நான் தலைவராக இருந்தாதான் இந்த கேஸை நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினாரு, இன்னைக்கு ஏமாத்திட்டாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ இந்த ரெண்டு பேர்த்துல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும்.
ஆமாம்.
பா ரஞ்சித் வந்து இவரை மக்கள் பிரதிநிதி ஆக்குவோம், எம்எல்ஏ ஆக்குவோம்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அதுல ஏதாவது ஸ்டாண்ட் எடுத்திருக்காப்லையா?
ம் ம்
எதுவும் கிடையாது. அந்த அம்மாவை அப்படியே டீல்ல விட்டுருக்காங்க. இன்னைக்கு வந்து சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்திருக்கும் நிலையில் ஜெகன்மூர்த்தியும் கைது செய்ய பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு.
ம்
சரி, அது கட்டுரைக்கு உள்ள வருவோம். ஒரு காதல் விவகாரம், அதையொட்டிய கடத்தல் சம்பவம், புகார்தாரரே இது குடும்ப விவகாரம், நாங்களே பேசி சமாதானம் செய்து கொண்டோம், இதை கடத்தல் வழக்காக பாவிக்க வேண்டாம் என்று பிரமாண பத்திரம் மூலம் நீதிமன்றத்தில் தெரிவித்து ஐந்து நாட்களுக்கு பிறகு ஏதேதோ காரணங்கள் சொல்லி பூவையாரை குற்றவாளியாக எஃப்ஐஆர்ல சேர்த்து கைது செய்ய முற்பட்டுள்ளனர்.
ம்
அதாவது இதுக்கு பேர் தானே கட்ட பஞ்சாயத்து.
ம் இதை தானே இளவரசன் நேரில் திவ்யா வந்து ஸ்டேட்மெண்ட் கடைசியில் என்ன கொடுத்துச்சு?
நாம ஆணவ கொலை செய்யப்பட்ட நபர்களுடைய இளைஞர்களுடைய காதலியை, மனைவியை கோர்ட்டில் அப்படியே பிறல் சாட்சியாக மாற்றி யாருன்னே தெரியாதுன்னு சொல்ல வச்ச கதையெல்லாம் சமீப வரலாற்றுல பார்த்துருக்கோம்.
ம்
இது ஏன் நடக்குதுங்கிறதுக்கு பின்னாடி தான் கட்ட பஞ்சாயத்தே இருக்கு. போனவன் போயிட்டான், நீ வந்து எங்களை காப்பாத்து அப்படின்னு மிரட்டி சாமதான பேத தண்டங்களை எல்லாம் பயன்படுத்தி தான் அவங்கள பிறல் சாட்சியா மாத்துறாங்க.
ம் ம்
இந்த பிறல் சாட்சிகளுடைய வாதங்களை ஏற்றுக்கொண்டு அவங்களே கன்வின்ஸ் ஆயிட்டாங்க, நீ போனவன்லாம் திரும்பி வர போறதில்ல, சுத்திட்டு இருந்திருப்பான்.
ம் அப்படின்னு சொல்லியிருந்தா யுவராஜ் வெளியில் சுற்றிட்டு இருந்திருப்பார், அழகா ஆர்எக்ஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜம்முன்னு சுற்றிட்டு இருந்திருப்பாப்புல.
இப்ப பையனை காணோன்னு புகார் கொடுத்தது அவனுடைய தாய். போலீஸ் விசாரணையில இந்த கும்பல் கடத்தி சென்றதற்கான ஒரு ஹோட்டலுக்கு கொண்டு போனதுக்கான சிசிடிவி ஆதாரங்கள் போலீசிடம் மாட்டுகின்றன. இந்த ஆதாரங்களை காட்டினதுனால தான் ஜட்ஜு வந்து இதில் இவருக்கு தொடர்பு இருக்குங்கிற முடிவுக்கே வர்றாங்க.
வராது.
இப்போ புகார்தாரர் நூறுக்கு போன் அடிச்சு சொன்னாங்க இல்லையா, அவங்களும் வந்து ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் எழுதி எனக்கு இவன் மேல சந்தேகம் இருக்குன்னுலாம் சொல்லல. என் பையனை காணோம், நீங்க கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு போலீஸ்ல கேட்கும்போது போலீஸ் விசாரிச்சு கண்டுபிடிக்கிறது தான் இந்த விஷயம்.
ம்
இந்த பையன் திரும்பி வந்துட்டான்னா எதுல வந்தான், யார் கொண்டு வந்து விட்டா, இதையெல்லாம் போலீஸ் விசாரிக்க வேண்டாமா?
ம் ம் ம்
அப்போ ஒரு ஆள் கடத்தல் நடத்திட்டு திருப்பி நான் தான் ஒன்றும் பண்ணலையே உன் பையனை, போனது போனபடி தானே வந்திருக்கான், அடிச்சமா கொன்னமா, உயிரோட தானே வந்திருக்கான், என்ன இப்ப எதுக்கு கேஸு, போய் கேஸை வாபஸ் வாங்கு.
ம் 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 ம்
ஐயா நான் கேஸே கொடுக்கல, நான் நூறுக்கு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னா நீ இப்போ ஒன்று பண்ணு, நீ வந்து வீடியோ போடு, என் பையன் போனா போனதே சில மணி நேரங்களில் வந்துட்டான், இதுக்கும் பூவையாருக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, எதுக்கு அவரை போய் பாவம் தூக்கி உள்ள வைக்கிறீங்க, அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு வீடியோ போடுங்கிறாங்க.
ஒரு வீடியோ போடு. ம் ம் ம்
இரண்டு மூன்று முறை வீடியோ போட்டாங்க, மீடியாலேயும் அந்த அம்மா பேசுனாங்க. இதை பார்க்கும்போதே தெள்ள தெளிவா தெரியுது இதுவும் கட்ட பஞ்சாயத்துடைய ஒரு அங்கம் தான்.
ம் ஏத்த அப்படி கே கேமராக்கு மேலே துப்பாக்கி வச்சிருக்க மாதிரியே பேசுகிறாங்க.
இதையும் மிரட்டலாகத்தான் பார்க்க முடியும்.
ம்
அப்போ இதுவும் மிரட்டலாக தான் பார்க்க முடியும். நீ இந்த பையனை போலீசுடைய வாகனத்தில், ஒரு உயர் அதிகாரியுடைய வாகனத்தில் கடத்தி கொண்டு போய் ஒரு ஹோட்டல்ல வச்சையா, எதுக்கு கூட்டிட்டு போன, எதுக்கு திரும்பி கொண்டு வந்து விட்ட, இடையில் நடந்தது என்ன, இதுதான் வந்து கட்ட பஞ்சாயத்தா, இது இதனுடைய உள்நோக்கம் என்ன, பின்னணி என்ன, யார் சொல்லி செஞ்சாங்க?
ம் ஏடிஜிபி லெவலில் ஒருத்தர் இது பண்ணி வச்சுருக்காங்க.
ம் அப்போ இதுதான் வழக்கு.
ம்
இதுல புகார்தாரருக்கு எந்த ரோலுமே கிடையாது. புகார்தாரர் மூலமாக இப்படி ஒன்று நடந்ததற்கான ஹிண்ட் போலீஸுக்கு கிடைச்சதே தவிர அந்த புகாரின் அடிப்படையில இது நடத்தணுங்கிற எந்த தேவையும் கிடையாது. ரெண்டாவது எஃப்ஐஆர்னு ஒன்று பதிவாயிருச்சுன்னா போலீஸுடைய இது அது.
ஆமாம்.
அதற்கு பிறகு புகார்தாரர் வாபஸ் வாங்குன்னா வாபஸ் வாங்கிக்கணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது.
ம்
இவங்க நீலம்ல சொல்றாங்க அவங்களே சமாதானமா போயிட்டாங்க, அப்புறமும் ஏன் இதை ஏதேதோ காரணங்களை சொல்லி இது போய் கோர்ட்ல சொல்ல வேண்டியதுதானே இவங்க.
ம் ம் வேங்க வேலு இப்போ பேசுகிறாங்க இல்லை, நீ ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமாக போட்டு இந்த அரசை போட்டு அவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணாங்க இல்லை. வேங்க வேலை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறது இல்லை. இது மாதிரி எவ்வளோ சம்பவங்கள் வந்து சமாதானமாக போகிற போகிறோங்கிற பேரில் வந்து நடந்திருக்குது.
அதாவது ஒரு விவகாரம் நடக்குதுன்னா அதை பற்றிய முழு உண்மை வராத வரைக்கும் இல்லாத கதைகளை எல்லாம் புனைகிறார்கள். அதற்கு போலீஸ் தரப்போ அரசு தரப்போ வெளிப்படையாக அதற்கான காரணங்களை எல்லாம் சொல்லிருச்சுன்னா அந்த டாபிக் அப்படியே விட்டுறாங்க. நீங்க வேங்கை வயல் மட்டுமல்ல, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கம் அதுதான்.
ம்
எதற்காக இவர்கள் எல்லாம் அதை அப்படி பேசினார்கள், பேசிய வேகத்திலேயே விஷயம் வெளியே வந்து குற்றப்பத்திரிகை தாக்கலாகணும்னு அதை பத்தி பேசுறதே இல்லைன்னா இதற்கு மேல் இதை வியாபாரம் பண்ண முடியாது, உஷாராயிட்டாங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்னா அடுத்த டாபிக்கு ஓடுறது.
ம் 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 போகிறது. ம்
இப்ப இதுல கேட்கிறாரு, நேரில் ஆஜராக பூவை ஜெகன்மூர்த்தியை உத்தரவிட்டது நீதிமன்றம். அதை ஏற்று வந்தவரிடம் நீதிமன்றம் ஆவேசமாக சில கேள்விகளை எழுப்புகிறது. நீங்க எத்தனை வாக்குகள் பெற்றீர்கள்?
ம்.
இப்படித்தான் ஒரு எம்எல்ஏ நடந்து கொள்வதா? கட்ட பஞ்சாயத்து செய்யதான் மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்கார்களா என்றெல்லாம் கேட்கப்பட்டது.
ம்.
வழக்கில் கைது செய்யப்பட்ட இருவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மட்டுமே ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய முற்பட்டதும் அவரை நீதிமன்றம் அணுகிய விதமும் சட்டத்துக்கு முரணானவை.
நல்ல வேளை அந்த நீதிபதி வந்து ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர். இதுவே அதுக்கு ஒரு ஓலா ஓட்டியிருப்பாங்க.
இல்லாட்டி அதுக்கு ஒரு கதை கட்டியிருப்பாங்க. நீதிமன்றத்துக்கு தன் ஆதரவாளர்களுடன் வந்த அண்ணன் ஜெகன்மூர்த்தியிடம் ஏன் இத்தனை பேருடன் வந்தீர்கள் என்று கேட்ட நீதிமன்றம் அவரை விசாரிக்க செல்லும் போது ஏன் நானூறு பேருடன் சென்றீர்கள் என்று போலீஸை பார்த்து கேட்க மறந்து விட்டதா?
ம். ம்.
எப்பேற்பட்ட கிடுக்குப்பிடி
ஜெகன்மூர்த்தியே எழுதுற மாதிரியே இருக்கு. அவரு எதுவும் நீலம் பண்பாட்டு மையத்தில் சேர்ந்துட்டாரு ஆசிரியர் குழுல.
இது! இது ஒரு கேள்வின்னு கேட்கிறாங்களே, கோர்ட்டை என்ன நினைச்சாங்க? எனக்கு என்னன்னா அடுத்த ஹியரிங் வரும், இதே கேள்வியை நீலம் அமைப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் ஒரு பத்து பேர் போய்
என்ன நானூறு பேர் ஒரு கோர்ட்டுக்கு ஹாலுக்குள்ளே உள்ளே போனால் எந்த நீதிபதி தான் கேட்காம இருப்பாங்க? ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போனாலே உட்கார வைக்கிறேன், சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு போகணும்னு சொல்லி. ஆ?
முன்பிணை கேட்டு வந்தவரிடம் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் கட்ட பஞ்சாயத்து என்ற முன்முடிவோடு நீதிமன்றம் அணுகியது? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன சிபிஐல இருந்தா வருவாங்க?
ம்.
பார்த்தா தெரியலையா? சம்பந்தமே இல்லாத ஒரு பையனை தூக்கிட்டு போயிருக்கீங்கன்னா எதுக்கு போனீங்க? அதுக்கு பேர் கட்ட பஞ்சாயத்து இல்லாமல் வேறு என்ன? அப்ப கட்ட பஞ்சாயத்து என்கிற சொல் வந்து அவர்களை சொல்லக்கூடாதான்.
ம்.
அதற்கு புரட்சிகரமா ஏதாவது பேர் வைக்கலாமா? மற்றவர்கள்லாம் செய்தால் அது கட்ட பஞ்சாயத்து. இந்த இப்ப ஜெயிலில் இருக்கானே யுவராஜ், அவன் செய்யறதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து.
ம். ம்.
இவர்கள் செய்தால் அதற்கு பிறகு ஜெய்பீம் மாடல் கடைசியில முடிக்கிறாங்க. இது ஜெய்பீம் மாடல் பஞ்சாயத்துன்னு ஏதாவது சொல்லணுமா?
ம். ம்.
என்ன முயற்சி பண்றாங்கன்னே புரியல. இவ்வாறு முன்முடிவோடு ஒரு வழக்கை அணுகுவது குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு மட்டுமல்ல, புகார்தாரருக்கும் தீங்கு விளைவிக்கும். இதுதான் அண்டர்லைன் பண்ணப்பட வேண்டிய வரி.
ம்.
முன்முடிவோடு ஒரு வழக்கை அணுகுவது குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு மட்டுமல்ல, குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து பூவே ஜெகன்மூர்த்தி, அவருக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, புகார்தாரருக்கும் தீங்கு விளைவிக்கும்.
ம்.
யார் தெரியுமா?
ம்.
அந்த பையனும் அவங்க அம்மாவும்.
ம். ஆமாம்.
நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆ புதுப்பேட்டை சீனு புதுப்பேட்டை சீனை அப்படியே வந்து எழுத்துல வடிச்சு காட்டுறாங்க.
ம். அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அண்ணன் பொறுப்பு இல்லை, பார்த்துக்க. அதான். ம்.
பூவை ஜெகன்மூர்த்தி இருந்த இடத்தில் சாதி இந்து ஒருவர் இருந்திருந்தால் காவல்துறையோ நீதிமன்றமோ இப்படி நடந்து கொண்டிருக்குமா?
ம். ம். ம்.
இதே வேலைகளை செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு ஆசாமிகள் பிடிக்கப்படும் போதும் இப்படித்தான் நடந்து வருது.
ம்.
யுவராஜை இப்படித்தான் நடத்துனாங்க. ஜெயலலிதா எப்படி நடத்துச்சுங்கிறத அப்பெல்லாம் நீங்க யாருமே வாய் திறக்கல.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு யுவராஜை இப்படித்தான் நடத்தி வருகிறார்கள். நீதிமன்றமும் இப்படித்தான் அணுகுது.
ஆமாம்,
நீங்கள் இதுக்கு மட்டும் தனியா ஒண்ணு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை வந்து ஒரு சுயசாதி வெறியாதான் கடைசியில போய் முடியும்.
போய் முடியும்.
தமிழ்நாட்டில் பெரும்பான்மை அரசியல்வாதிகள் கட்ட பஞ்சாயத்து ஆட்கள் தான் என்பதை பாமரரும் அறிவர். ஆனால் தொடர்ந்து பட்டியல் சமூக தலைவர்கள் மீது மட்டுமே இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்படுவது சாதிய காழ்ப்புணர்வன்றி வேற என்ன?
என்னதான் செய்யணுமா?
எஃப்ஐஆர் கேன்சல் பண்ணிட்டு விட்டுறணுமாம்மா?
இல்ல அதை வந்து நீங்க கட்ட பஞ்சாயத்து எங்க ஆளு
வாபஸ் அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் போலீஸ் எஸ்பி ஆஃபீஸை காலி பண்ணிட்டு வர சொல்லிடலாம், போலீஸை வாபஸ் வாங்கிடலாம், இல்லை போலீஸ் ஸ்டேஷனை மூடிடுவோம்.
எங்க அண்ணனுங்க, அதான் அவங்க சொல்றது வந்து சிம்பிள்ங்க. எங்க அண்ணனுங்க பண்றதுக்கு பேரு ரவுடிசம்னு சொல்லாதீங்க, கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லாதீங்க, அதுக்கு வேற ஏதாவது பேர் வந்து நாங்க கண்டுபிடிச்சு சொல்றோம் அப்படி சொல்லுங்க.
ம் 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 ம்
இது எங்களுக்கு வந்து நெஞ்சை புண் மனதை புண்படுத்துதுங்கிறதா ஒரு ஃபைனலா சொல்ல வர்றார். இந்த இடத்துல வந்து இதெல்லாம் சொல்லிட்டாங்களா, இதெல்லாம் அண்ணனுங்க, இதுக்கு இன்னொரு கிரெடிபிலிட்டி வேணுங்கிறப்ப ஊறுகாய்க்கு தொட்டுக்கிற மாதிரி திருமாவளவனை இழுத்துக்கிறாங்க.
ம்
அவருக்கு பாதுகாப்பு இல்லை, அவருக்கும் பாதுகாப்பு தேவைப்படுகிறது.
ம் ம்
அப்போ ஒட்டுமொத்தமாக பட்டியல் சமூக தலைவர்களை முடக்க பார்க்கிறார்கள், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த இதை முடிக்கிறாங்க.
ம்
இந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறப்ப சாதிய சக்திகள் நம் தலைவர்களை குறிவைத்திருக்கிறார்களோ என்ற எண்ணம் தோன்றுகிறது.
இல்லை, இந்த ஸ்பைசஸ் ஆட் பண்ணுற மாதிரி நாலு பேர்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பட்டியலினத்தில் இறந்து போன நாலு பேர்களை உள்ள தூக்கி போட்டோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. இதை படிக்க இவ்வளோ பதட்டப்பட்டு இந்த அறிக்கை வர்றதுக்கான காரணம் என்ன? அதானே ரொம்ப முக்கியம்.
அது ப. ரஞ்சித் ஒரு மிக முக்கியமான சினிமா இயக்குனர். சமகாலத்துல தமிழ் சினிமாவுடைய போக்கை மாற்றிய ஒரு இயக்குநர்கள் ஒருவர். அவருக்குன்னு தனிப்பட்ட அரசியல் கருத்துகள் இருக்கின்றன. அது எந்த கட்சிக்கு ஆதரவா இருக்கு, எதிர்ப்பா இருக்கு, எந்த ஐடியாலஜிக்கு ஆதரவா இருப்பா இருக்குங்கிறதெல்லாம் தனிப்பட்டது, அதை கூட விட்டுருவோம். ஆனால் அவை சுயசாதி வெறியுடைய ஒரு கும்பலால் புரட்சி பாவனையில கூர்தீட்டப்படுகிற ஒரு அர அடையாள அரசியலா இன்றைக்கு மாறி இருக்குங்கிறதான் இந்த கட்டுரை சொல்லக்கூடிய செய்தி. அதை கூட வந்து மற்ற கம்யூனிட்டிகள்ல இருக்கக்கூடிய சாதி வெறியெல்லாம் தடுக்க முடிஞ்சதா, இவரை ஏன் தடுக்கணும் அப்படின்னு பரியேறும் பெருமாள் ஒரு டைலாக் வரும்ல, அந்த ரேஞ்சில் அணுக வேண்டியதுதான்.
ம் ம்
ஆனால் பேசாத புரட்சியெல்லாம் பேசிவிட்டு இப்படி ஆள் கடத்தல், கண்ட கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், கூலிப்படை கொலை, ஸ்கிராப் பிஸ்னஸ், இது மாதிரியான ஆசாமிகளை எல்லாம் புரட்சியாளர்களாக முன்னிறுத்துவது அப்படிங்கிறது வந்து தலித் அரசியல் ஆளுமையாக காட்டுவது அப்படிங்கிறது. தலித் அரசியல் என்றாலே இதுதானா?
ம்
இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த காலத்து அம்பேத்கரா அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஆபத்து தான் இதுல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு.
ம்
தமிழ்நாட்டு அரசியல்ல கூச்சமே இல்லாமல் சொந்த சாதிக்காரன்னா எப்பேற்பட்ட குற்றவாளியும் ஆதரித்து பேசக்கூடிய தரப்புகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதை புரட்சி பூச்சூடி பொட்டு வச்சு கூட்டு வர்றதெல்லாம் வந்து இங்க மட்டும்தான் நடக்குதுங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. கேள்விக்குள்ளாகும் சமூக ஜனநாயகம் அப்படின்னு தான் இந்த கட்டுரைக்கு இவங்க டைட்டில் வச்சிருக்காங்க.
தலைப்பு வச்சுருக்காங்க.
உண்மையில வந்து கேலிக்குள்ளாகும் நீலச்சங்கி அரசியல்னு தான் இவங்க பண்றதெல்லாம் வந்து முடியுது.
ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.